மகாசக்தி.
சூரபன்மன் பெருவாழ்வு, சூரபன்மன் பெருவாழ்வு.
அவன் மரமாக மாறிவிட்டான் சூரபன்மன்.
ஹர ஹர ஹர.
வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். முருகா முருகா.
வேல் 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 வேல். ஆணவ கர்வம் திமிரு எல்லாம் ஒழிய போகிறது.
நம்ம இந்த சூர கந்தசஷ்டி பெருவிழாவிலே இந்த கந்தசஷ்டி பெருவிழாவின் ஏழு நாட்களும் நமக்காக, ஐயா அவர்கள் அவர்களுக்காக அல்ல, நமக்காக இந்த விழாவை ஏற்பாடு செய்து ஆறு நாட்களும் யாகம், சுவாமிக்கு அபிஷேகம், சிறப்பு வழிபாடு, வழிபாட்டிற்கு வந்தவர்கள் எல்லோருக்கும் உணவு, தங்கும் வசதி முதலானவை எல்லாம் செய்து கொடுத்து நம்மளை இந்த நிகழ்ச்சியையும் காண வைத்து நாளைக்கு திருக்கல்யாணம் என்ற ஒரு வைபவம் முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானைக்கு நடைபெற இருக்கின்றது. அதுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சி, அந்த காட்சியையும் நம்மளை எல்லாம் காண வைத்திருக்கின்றார்கள். நமக்கு கிடைத்தது ஒரு பெரும் பாக்கியம் இப்பிறவியில, இப்பகுதி வாழ் மக்களுக்கு. இந்த விஷயத்தை நாம் வந்து தக்க வச்சுக்கணும். மகா கந்த சஷ்டி விழான்னா புதுக்கோட்டையில வேல் வாங்கும் நிகழ்வு, யாகம், லட்சார்ச்சனை, அபிஷேகம், சூரசம்மாரம்.
உலவாதற்கு அறிவாதம் அறிவு எட்டானில் செந்நிலை நீங்கி திருநோக்கால் ஊரிலே நோக்கிய உலகம் எட்டு நிலம் ஏழும் அதுவார் மூன்றும்
விஞ்ஞான கண்காட்டி
மூணும் மணிநாலு தாழ் போன்ற மாமாவும் காட்டி அடியார் கோலமூன்றும் காட்டி
முடியாது கேட்கவரம் ஆனந்தம் தெல்லமுதம் ஆகியதும் நீக்கவர நின்ற வெள்ளை காட்டி
போக்கும் மரமும் நினைப்பு மரப்பும் மரம் பிறவும் கடந்தல்லவா இன்பம்
மறிவித்து மறுவித்து கண்மமலத்தார்க்கு மலர் கண்மூன்று தாழ்சடையும் மண்மழுவும் ஆமான்மன் வாழ்நடங்கிய மின்னும் என்னிடத்து மூத்த
மின்னெடுத்து புத்தம் பரம முப்பத்து மூன்று வெளியதாகி வாய்ந்தல் தெய்வ வடிவாகி
மூத்த கர்மமலர் கட்டறுத்து கண்ணருள் செய்து முன்னின்று ஒரு மலத்தார்க்கு இன்பம் உதவி
பெருகியடே மூன்றத்தையும் கருத்து புத்தர்கள் அறிவித்து ஆர்ந்தவர் முத்தி அடைவித்து
தோன்றவரும் யான யான யானன்று என்று அற்ற இளமை திருவடியா மோனவரானந்த மொழியாக
ஞானத்தில் உருவாகி செயலறிவு கண்ணால் அளவது செங்கை அலரா
இருநிலைமை தந்திரியா நிற்கும் தனிச்சுடரே பின்னவர எவ்வுயிர்க்கும் பின்னவரம் என்ற பெருமானே.
மின்னுருவம் தோய்ந்த நாளுக்கு சுடர்மணியால் செய்தவை மூன்றுமா
தேய்ந்த வரையினத்து துன்பம் நீர் மூன்றும் நிறை தோற்றம் அரித்தனைய குண்டலம் குண்டலம் குண்டல கொண்டழகம்.
மின்ன பருவமலர்.